ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுடைய டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸ் இருக்குது. எந்த பிரச்சனையும் க பார்த்து நீங்கள் பயந்து ஓட வேண்டிய தேவையே இல்லை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராக இருந்தாலுமே நீங்கள் வந்து அவங்களுக்கு இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். எல்லா எந்த பெரிய பிரச்சனையானாலும் தீரும். அதை பற்றி ஒரு இதுவே நீங்கள் இது பண்ண வேண்டாம், தீர்க்க முடியும் எல்லாராலையும். நீங்கள் வந்து எந்த விதமான தவறான முடிவுக்கும் போயிடாதீங்க. உங்கள் வீட்டுக்குள்ளேயே யூடியூப் சேனல் மூலமாக ஒரு அம்மாவா சகோதரியாக வந்து நான் நிறையா டிப்ஸ் கொடுத்துட்ருக்கேன். டெஃபினட்டாக வந்து உங்களுடைய தன்னம்பிக்கை இன்க்ரீ இன்க்ரீஸ் ஆகும். அதோடு இல்லாமல் அந்த டிப்ஸை பார்த்து பண்ண பண்ண உங்களுக்கு வந்து உங்களுடைய பிரச்சனைகளும் தீர்ந்துட்டு வரும். ஓகேங்களா? அதாவது நிறைய பேர் வந்து பணம் வரது மேடம், ஆனால் ஆழும் பழமாக செலவழியிறது, எப்படி போகிறதுனே தெரியலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இதுக்கு வந்து ஒரு சின்னதான ஒரு டிப்ஸு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. அந்த முழுசா அரிசி இருக்குது பார்த்தீங்களா, முழு அரிசி, அது ஒரு இருபத்தி ஒரு அரிசி பீஸ் எடுத்துட்டு என்ன பண்ணுங்கன்னாக்கா உங்களுடைய லாக்கரில் போட்டு வைங்க. அது வந்து பணம் வந்து வெளியில் போகும்போது உங்களுக்கு நல்ல விதத்துக்கே போகுமே தவிர பாழாக போய் செலவழியிறது, அனாவசிய செலவு, மருத்துவ செலவு, இந்த மாதிரியான தீய செலவுக்கெல்லாம் வந்து போகவே போகாது. அந்த இருபத்தி ஒரு அரிசி முழு அரிசியாக இருக்கணும். அதை ஜஸ்ட் லாக்கரில் போட்டு வைங்க. அப்படியே நீங்கள் வச்சிங்கன்னா கூட சரி, அது பண்ணி பாருங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். யார் பிரச்சனையில் இருந்தாலும் அவங்க அதுலேருந்து மீண்டு வரட்டும். நம்மளால் முடிந்த உதவியை அவர்களுக்கு செய்வோம். எனக்கு உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்களோ HERBAL PRODUCTS ஓ தேவையாக இருந்தால் என்னோடய ஃபோன் நம்பர் வந்து nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. Compulsory நீங்கள் வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.